ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இது ஒரு ஷார்ட் வீடியோ தான். இந்த மாதம் சிட்டு எனக்கு வந்து பிரின்ஸ் ஜுவல்லரியில் முடியுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். 11 மந்த் இந்த மந்தோட முடியுது. நான் சாட்டர்டே சரி ஓகே, எனக்கு வந்து அந்த டே வந்து எப்பயுமே அது ஒரு குட் டேவாக இருக்கும். ஸோ அதனால் சாட்டர்டே வாங்கலான்னு போனேன். நான் வாங்கினேன்னா இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணனா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படின்றத ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கோல்டு டிப்ஸு நிறைய என்னோட வீடியோவில் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக ஷேர் பண்ணியிருக்கேன், இனிமேவும் ஷேர் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் சிஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து சாட்டர்டே இந்த மந்தோட முடிஞ்சிருச்சுங்க. நான் இது வரைக்கும் வந்து ஜிஆர்டியில், லலிதாவில், ஸ்ரீகுமரனில் நிறைய சீட்டு வந்து போட்டிருக்கேன். ஆனால் வந்து 11வது மாதம் முடிஞ்சோடனே நான் போய் எடுத்திருக்கேன். ஒரு சில நேரம் வந்து நானே வந்து டிலே ஆகி கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து தாமதமாகவும் போய் எடுத்திருக்கேன். முடிஞ்ச அதே மந்த்லேயும் நான் லலிதாலெல்லாம் வந்து போய் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த கடையிலையும் எனக்கு இந்த மாதிரி நடந்ததில்லை. நான் இதை வந்து ஒரு சின்னதாக ஒரு நெகட்டிவாக சொல்கிறேன். ஸோ that இந்த ப்ராப்ளம் வந்து இனிமே வந்து வேறு யாரும் அங்கே சீட்டு போட்டிருந்தா ஃபேஸ் பண்ண வேணான்னு. அதாவது நான் கோல்டு குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு டிசைன்ஸ்லாம் பிடிச்சி தான் அந்த கடையில் சீட்டு போட்டேன். போடும்போது நம்மளுக்கு கொடுப்பாங்கள்ல ஒரு வெல்கமிங் ஒரு இது, அந்த மாதிரி பயங்கர வரவேற்பெல்லாம் பயங்கரமாக தான் இருந்தது. ஆனால் இப்போது நம்ம போடும்போது இருந்தவங்க யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க யாருமே இல்லை. மேனேஜர்லேருந்து என்னை போட கன்வின்ஸ் பண்ணவர்லேருந்து எல்லாருமே வந்து நான் பார்த்த இடத்துல யாருமே அங்கே இல்லை. நான் சாட்டர்டே போயிருந்தனால சாட்டர்டே மேபி வேறு யாராவது அந்த டைமுக்கு, யூஸ்வலாக அந்த சென்னையில் தான் இந்த மாதிரி நடக்குது. சாட்டர்டே சண்டேக்கு மட்டும் வேற ஒரு ஆளுங்க வருவாங்க இல்லையா ஒர்க்குக்கு, வீக்கெண்டு மட்டும். ஸோ அந்த மாதிரியான்னு எனக்கு தெரியல. சாட்டர்டே வந்து நான் போனதுனாலயா என்னன்னு தெரியல. மேபி வீக் டேஸ் போனால் அவங்க இருப்பாங்களான்னு நான் போய் செக் பண்ணணும். என்னாச்சுன்னா சண்டை ஒன்று தான் போடலை, பட் போட வேண்டான்ட்டு நானே வந்துட்டேன். ஸ்கீம் வந்து முடிஞ்சிருச்சு. நான் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு சீட்டு வந்து 3ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன், ஒன்று வந்து 8ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன். நான் சனிக்கிழமை போகும்போது 9ஆம் தேதி. ஸோ அதனால் என்னன்னா இது முடிஞ்சிருக்கும், இந்த சீட்டு வந்து எனக்கு முடிஞ்சிருக்கும் அப்படின்றதுனால போய் எடுக்கலான்ற மாதிரி தான் போயிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா அதுலேருந்து ஒரு 30 டேஸ் வெயிட் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தா அது 12 மாதம்ன்ற மாதிரி கணக்கு இல்லையா? நான் அந்த 11 மாதம் ஃபுல்லாக முடியுதுன்னா அது 12 மாதம்ன்ற கணக்கு மாதிரி தாங்க என்ன கேட்டால். ஸோ அதனால் அங்கே போயிட்டு நான் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க நான் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணலை, கடுப்பாகி கத்திட்டு திட்டிகிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு என்னன்னா, இருங்க மேடம் வேணா மேனேஜர் கிட்ட பேசிக்கலான்னு சொன்னாங்க. பட் என்னோட மூடு ஸ்பாயில் ஆனதுனால நான் அதோட நான் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது செலக்ட் பண்ணோன்னா எனக்கு தான் அது ட்ராபேக்கு. நாளைக்கு வீட்டுக்கு வந்து ரெக்ரெட் பண்ணுவேன், ஐயோ அந்த இது எடுத்துருந்துருக்கலாமோ, இந்த இது எடுத்துக்கலாமோ, என் மூடு ஸ்பாயில் ஆயிடுச்சுங்க. அது என்னடா பெரிய பில்டப்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. பொதுவாக நான் வந்து நல்ல மூடாக இருந்தால் தான் நான் வந்து நகை சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் அவங்க கூட சொன்னாங்க, மேனேஜர்கிட்ட ஏதோ கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு. என்ன கேட்டு பார்க்கலாம் சொல்லும்போது அது தெளிவாக அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நான் இப்போ அன்றைக்கி கிளம்பி இதுக்காக கிளம்பி போயிருக்க மாட்டேன். ஸோ இந்த இதுலேயே போட்டிருக்கு பாருங்களேன், இருக்கு பாருங்க. On the completion of 11 months from the date of enrolment the customer will be accumulated gold, sorry, will be eligible to purchase diamonds இங்கே இருக்கு பாருங்க. On the completion of, இங்கே இருக்கா தெரியுதா உங்களுக்கு? On the completion of 11 months from the date of enrollment, the customer will be eligible to purchase diamonds non-MRP, அப்புறம் TR daily wear from Prince, MRP, uncut diamond, ruby and emerald and platinum with 1 month installment value as benefit. This advance against purchase jewelry is unique, cannot be clubbed with any other. Okay, இதெல்லாம் நம்ம அப்படியே போய்ப்போம். அந்த கம்ப்ளீஷன் ஆஃப் 11 மந்த்துன்னு சொல்கிறாங்க. தெரியல, ரொம்ப யோசிச்சா சில நேரத்தில் நம்மளுக்கு மூளை குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ எனக்கு. இதை நம்ம எண்ணி பார்த்தா இது 11 மந்த் ஆயிடுச்சு, 11 மந்த் ஆயிடுச்சு, இப்படி தான் தோணிகிட்டே இருக்கு எனக்கு டிஃபால்ட்டாக. ஆனால் நம்ம டேட் ஆஃப் ஸ்டார்ட் பண்ணுற அந்த சிட்டு ஸ்டார்ட் பண்ண டேட்லேருந்து 11 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல யோசிக்கும் போது அதான் கரெக்டு. ஆனால் எனக்கு ஆனாலும் இது வரைக்கும் நான் எனக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணனால எனக்கு அன்றைக்கி செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. ஸோ யாராவது ஃப்ரெண்ட்ஸில் வந்துட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை புதுசாக என்ன மாதிரி போட்டிருக்கீங்களா? இதுதான் உங்களுக்கும் நீங்களும் வெயிட் பண்ணி அந்த 11 மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போக முடியும். கீழே அப்புறமா அன்றைக்கி டைப் பண்ணி கொடுத்தாங்க. நான் போனதுக்கு என்ட்ரி மட்டும் போட்டு வந்தாங்க. ஏன்னா எல்லாம் ஆன்லைன்லேயே பே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வந்து என்ன மெச்சூரிட்டி டேட்டு 3/12 அதெல்லாம் போட்டாங்க. ஒரு கார்டு 3, ஒரு கார்டு தேதி. ஸோ இல்லை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 1000 ரூபாய் இந்த கார்டு 1000 ரூபாய், ரெண்டு தனித்தனியாக போட்டேன். ஏன்னா மொதல் ஒரு கார்டு போட்டுட்டேன். அப்புறம் யோசித்தேன் நகை விலை ஏறிட்டு போகிறதுல 1000 ரூபாய்க்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 1000 ரூபாயா ஒரு இது கார்டு வந்து 1.694, இன்னொரு கார்டு வந்து 1.696. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ சோஃபார் இந்த இது மட்டும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுக்கும்போது ரேட்டு வந்து 7085ங்க, திருப்பி இறங்கிடுச்சுங்க. இதுக்கப்புறமும் இறங்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்துக்கு யாரும் சீட்டு கட்டலைன்னா தயவுசெய்து வெயிட் பண்ணுங்கள், கட்டிடாதீங்க. ஸோ இன்னும் 3 மாதத்துக்கு gold rate இன்னும் இறங்குன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் சொன்ன மாதிரி இறங்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்துக்கு வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ இன்னும் கட்டலைன்னா வெயிட் பண்ணிவிட்டு பார்த்து கட்டுங்க. என்ன மாதிரி அவசரப்பட்டு கட்டிடாதீங்க. இது ஒரு இந்த இது இப்போ இந்த 1000 ரூபாய் அமௌண்ட்டுக்கு இது பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைன்னு தோணும். ஆனால் நான் இன்னொரு சீட்டில் வந்து 6000 ஒன்று கட்டுறேன், இன்னொன்று 5000 ரூபாய் கட்டுறேன். அப்போ அதில் வந்து அது உங்களுக்கு கொஞ்சம் இன்னுமே நல்ல அமௌண்ட்டு கம்மி ஆகும்போது எடுக்கும்போது நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக லைக் பண்ணுங்கள். பாய்.